இன்றைய தியானம்: உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதின்மேல் அதிகாரியாக்குகிறார். தானியேல் ஐந்து இருபத்தி ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறப் போகிறது. இந்த நாளிலே நாம் விசேஷித்த விதமாய் ஆந்திரா மாநிலத்திலே, பீகாரிலே, ஜார்க்கண்டிலே, மத்திய பிரதேசத்திலே, மகாராஷ்டிராவிலே, ஒடிசாவிலே, தெலுங்கானாவிலே, உத்தரப்பிரதேசத்திலே, மேற்கு வங்கத்திலே, ஜம்மு காஷ்மீரிலே எந்தெந்த இடங்களில் இந்த நாளிலே ஜனங்கள் கடந்து சென்று வாக்களிக்க போகிறார்களோ அங்கு கர்த்தர் தம்முடைய தூத சேனையை இறக்கணும். விசேஷமாய் அங்குள்ள ஜனங்கள் யாவருக்கும் கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்கணும். வன்முறைகளை தூண்டுகிற சத்ருவின் வல்லடிக்கு விலக்கி காக்கணும். தெளிந்த புத்தியோடு ஜனங்கள் சென்று ஒவ்வொருவரும் தன்னுடைய வாக்குரிமையை பயன்படுத்தணும். எந்த இடத்துலையும் மால் பிராக்டிஸ் நடக்கக்கூடாது. அதிகாரிகளை, அலுவலர்களை, அங்குள்ள எல்லா மக்களையும் கர்த்தர் தாமே நீதியினால் நேர்மையினால் தங்களுடைய பணியை செய்யக்கூடியவர்களாய் மாற்ற வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம தானியேல் ஐந்து இருபத்தி ஒன்றுல என்ன வாசிச்சோம்? உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதின்மேல் அதிகாரி ஆக்குகிறார். உன்னதமான தேவன் தான் அவருக்கு சித்தமானவர்களை ராஜ்யத்துல ஆளுகை செய்யும்படி அதிகாரியாக்குகிறாராம். அப்போ இன்றைக்கு நடக்கிற எலெக்ஷனுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது இந்த வசனங்களை மேற்கோள் காட்டி நம்ம ஜெபம் பண்ணிட்டு இதை நிறைவேற்ற போகிறீர். உன்னதமான தேவன் தமக்கு சித்தமானவர்களை ராஜ்யங்களை ஆளுகிற பதவியில உட்கார வைக்க போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் நாட்களில் நடந்தது இந்த நாட்களிலே நடைபெற போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். தானியேல் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலும் உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீர் அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உம்முடைய பேரில் கடந்து போக வேண்டும் என்று சொல்லி நேபுகாத் நேச்சார் கண்ட சொப்பனத்திற்கு விளக்கத்தை அங்கு தானியேல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நேபுகாத் நேச்சார் மூலமாகவே கர்த்தர் உன்னதமான தேவன் என்று அங்கு அறிக்கையிடுகிறதையும் நாம பார்க்கிறோம். இதை தானியேல் நான்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றுல மனுஷரினின்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடே சஞ்சரிப்பாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பினது. அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத் நேச்சாரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷரினின்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்த வசனத்திலே நேபுகாத் நேச்சாராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன், என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று சொல்லி அவன் வார்த்தையை அப்படி எழுதி வைக்கிறதை பார்க்கிறோம். முப்பத்தி ஐந்தாம் வசனம், பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவரும் இல்லை என்றேன். முப்பத்தி ஏழாம் வசனம், ஆகையால் நேபுகாத் நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமும் ஆனவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான். இந்த காரியம் இந்த நாட்களிலே நிறைவேறப்போகிறது. யார் கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிறார்களோ, கர்த்தருடைய நாமத்துக்கு விரோதமாய் இருக்கிறார்களோ, அவர்கள் கையாலே இப்படிப்பட்ட வாக்கியங்கள் எழுதப்பட போகிறது. உன்னதமானவர் மாத்திரமே அவருக்கு சித்தமானவர்களை ராஜ்யங்களை ஆளுகை செய்யும்படிக்கு பதவியிலே உட்கார வைக்கப் போகிறார் என்று சொல்லி காரியம் மாறுதலாய் எழுதி முடிக்கப்பட போகிறது. பிரியமானவர்களே, சங்கீதம் எண்பத்தி மூன்றாம் சங்கீதம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனத்திலே ஆசாப் எழுதுகிறார், யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி அவர்கள் என்றைக்கும் வெட்கி கலங்கி நாணம் அடைந்து அழிந்து போவார்களாக. உன்னதமானவர் யார் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக இந்த நாட்களிலே கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். தானியேல் ஐந்து இருபத்தி ஒன்றிலே நாங்கள் வாசித்தது போல, எங்கள் உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதன் மேல் அதிகாரியை ஆக்குகிறார் என்பதை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. இந்த நாளிலே எந்தெந்த இடங்களில் எலெக்ஷன் நடக்கிறதோ கர்த்தாவே, அந்தந்த இடங்களில் உள்ள மக்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, மக்களுக்கு தெளிவை கொடுத்து ஆண்டவரே அவர்கள் ஞானத்தோடு கூட தங்களுடைய வாக்களிக்கத்தக்கதான காரியத்தை செய்து முடிக்க உதவி செய்வீராக. வெயிலின் உஷ்ணம் எந்த விதத்திலும் அவர்களை பாதிக்காதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க.
மனுஷர்களாலும் எந்த ஒரு தடையும் எந்த வன்முறையான செயல்களும் வராதபடிக்கு காத்துக்கொள்ளும். நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கள் உன்னதமான தேவன் இந்த நாளிலே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதா இந்த எலெக்ஷனை வன்முறை இல்லாதபடி, கலவரங்கள் இல்லாதபடிக்கு சமாதானத்தோடு எல்லா இடங்களிலும் நடைபெற்றது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட, நாங்கள் ஸ்தோத்தரிக்க எங்களுக்கு உதவி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். உன்னதமான தேவன் எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுத்ததுக்காய் நன்றி. இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஜெபித்து விட்டு தங்களுடைய பணிகளுக்கு செல்லும் பொழுது அவர்களை முன்னும் பின்னும் தூதர்களை வைத்து காத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. உன்னதமான தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை உண்டோ அத்தனை தேவைகளையும் பரத்திலிருந்து ஈவாய் கொடுத்து அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறோம், காத்துக்கொள்ள வேணுமாய் செபிக்கிறோம், நிழலாயிருக்க வேணுமாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.